ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, என்னோடய தாய் mama பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா தான் நடந்தது. அந்த ஃபங்க்ஷன் தான் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன வீடியோக்குள்ளே இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். வரிசை எடுத்துகிட்டு வராங்க, தாய் மாமா வீட்டு வரிசை பாருங்கள். எல்லா சொந்தத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து அதுவே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. என்ன ஒரு குறைன்னா எங்கள் பாட்டி மட்டும் இல்லை, தாத்தாவும் பாட்டியும் அவங்க இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு குறை தான். இவங்க தான் என்னோடய தாத்தா பாட்டி. அவங்க இல்லைன்னு தான் வருத்தம். கொஞ்சம் வரிசையை மட்டும் கீழே வச்சுட்டு மீதி வரிசையெல்லாம் மேலே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இடம் பத்தலை, அதனால் பாருங்கள் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அவங்க தான் தாய் மாமன். அடுத்தது வந்து அம்மாவும் அண்ணனும் வந்து சீர் வைக்கிறாங்க. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே வெளிலே உட்காந்துட்டாங்க. அம்மா வச்சு கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் செஞ்சோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு சீர். அடுத்தது வந்து தாம்பாளத்தட்டு போடுறாங்க, எல்லாருக்கும் வச்சு கொடுக்கணுங்கிறதுனால. ரொம்ப சூப்பராக நடந்தது ஃபங்க்ஷன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் நடந்திருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு வந்து திருஷ்டி சுற்றி போட்டாங்க. ஏன்னா வந்து ஊர்க்கண்ணே வந்து பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், திருஷ்டி சுற்றி போட்டாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். திருஷ்டி சுற்றி போட்டதுக்கப்புறம் துண்ணூறு பூசுறதுக்காக.